அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். புத ஆதித்ய யோகம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யோக பலன்கள், அதாவது சுப யோக பலன்கள் தனியாகவும் அசுப யோக பலன்களை, அதாவது கெடு பலன்களை தரக்கூடிய அசுப யோகமும் தனியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே ஒருவருடைய ஜாதகத்திலே புத ஆதித்ய யோகம், இந்த புத ஆதித்ய யோகம் பெரும்பாலான ஜாதகத்தில் இருக்கும். ஏன்னா முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் எப்பவுமே மேக்சிமம் பிரிஞ்சிருக்காது. ஒரு ஒரு ராசி கட்டம் விட்டு அடுத்த ராசி கட்டம், இந்த ரெண்டு மூணு ராசி கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால இது என்ன, எப்போ பெரும்பாலான ஜாதகத்துல இந்த சூரியன் புதன் இணைவு இணைந்து புத ஆதித்ய யோகமா நிறைய ஜாதகத்துல பெரும்பாலான ஜாதகத்துல இருக்கும். சரி, இந்த இணைவு எப்படிப்பட்ட பலன்களை தரும்? புத ஆதித்ய யோகம் எப்படிப்பட்ட பலன்களை தரும்? அது எந்த லக்கணத்துக்கு யோகத்தை தரும்? அந்த எந்த லக்கணமாக இருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் அது வலுவான யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். புத ஆதித்ய யோகம் உடையவருடைய ஜாதகத்திற்கு அவருடைய தசாபுத்தியில், அதாவது அவருக்கு எப்ப அந்த யோக பலன் கிடைக்கும், என்ன பலன்கள் கிடைக்கும், இந்த புத ஆதித்ய யோகத்தை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சூரியன் நவக்கிரகங்களில் தலைவன் யாருன்னா சூரியன் தான். நம்மை ஆளக்கூடிய எல்லாரும் சூரியனுடைய காரகத்துவம். நமக்கு மேலே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, தந்தையா இருந்தாலும் சரி, போற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம், அங்க நம்ம வேலை சொல்லக்கூடிய முதலாளியா இருந்தாலும் சரி, நம்மை ஆளக்கூடிய எல்லாரும் சூரியனுடைய காரகத்துவம் தான். சூரியனாலே லேண்ட்மார்க், புகழ். அதாவது அவர் பேரை சொன்னா அந்த ஏரியாவுக்கு அட்ரஸே தேவையில்லை, அவரு தான் அந்த ஏரியாவுக்கு அட்ரஸ். அதான் சூரியனுடைய புகழ், நவகிரகங்களுடைய தலைவன். ராஜா, அதாவது அரசாங்கம், அரசாங்கத்துல மேன்மை பெறுவதற்கு, அரசு ஊழியராவதற்கும் அரசு அரசியல்வாதி ஆவதற்கும் சூரியன் தான் அனுகூலங்கள் வேணும், சூரியனுடைய அனுகூலம் வேணும். புதன், புதன்னாலே அறிவு கிரகம். புதன் வந்து அறிவு கிரகம், நகைச்சுவை கிரகம், நுட்பமாக செய்யக்கூடிய வேலை அனைத்திற்கும் புதன் தான் ஆதிபத்தியம். அதாவது ஒரு வே ஒரு விஷயத்துக்காக நம்ம போட்டு தலையை பிச்சுட்டு இருந்தோம்னா புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள், புதனுடைய அனுகூலம், அதாவது புதன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதை சிம்பிளாக முடிச்சு விடுவாங்க. நம்ம போடக்கூடிய கையெழுத்து, அதில் கையெழுத்து எப்படி இருக்கும்னு சொல்லக்கூடிய கிரகமும் புதன் தான். ஆக எழுத்து எழுத்து பத்திரப்பதிவு, நுட்பமான நுட்பமாக செய்யக்கூடிய வேலை, அறிவு சார்ந்த செய்யக்கூடிய வேலைகள், நகைச்சுவை உணர்வு, சமாதானம், இது எல்லாமே புதனுடைய காரகத்துவத்தில் தான் வரும். ஆக இந்த சூரியனும் புதனும் ஒருவருடைய ஜாதகத்திலே பத்து டிகிரிக்குள்ள லக்னத்துக்கு எங்க இருந்தாலும், எங்க இணைஞ்சிருந்தாலும் அது புத ஆதித்ய யோகம். அதிலும் குறிப்பா லக்னம், லக்னங்கிறது ஜாதகர், லக்னத்துல புதன் திக்பலம் அடைவார். ஆக புதன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப லக்னத்திலேயே புதன் ஒருவருக்கு வலுவான நிலையில் சூரியனும் புதனும் புத ஆதித்ய யோகமாக இருக்கும் பொழுது அவர் மிக புகழ், முதல்ல அவருக்கு கிடைக்கக்கூடியது புகழ். அவர் பேரை சொன்னா அந்த ஏரியாவுக்கு தெரியாத ஆளே இருக்க முடியாது. பெரிய புகழ், அந்தஸ்து, கௌரவம், புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு ராஜயோகியாக இருப்பார். அடுத்ததாக நாலாம் இடம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் இல்லையா நாலாம் இடம். இந்த நான்காம் இடத்திலே இந்த சூரியனும் புதனும் இருந்து இவர்களுடைய தசாபுத்தி வரும் பொழுது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். எப்படின்னா நிறைய சொத்து பொத்து, அதாவது வீடு, வண்டி, வாகனம், சுக வாழ்க்கை, அதாவது நிறைய வேலையாட்களை வச்சு இவங்க முதலாளி மாரி செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவங்க போய் வேலை செய்ய மாட்டாங்க, வேலை சொல்றவங்களா இருப்பாங்க. அதாவது இந்த வேலையை பிரித்து கொடுக்கறது, அந்த வேலையை பிரித்து கொடுக்கறது, இவங்க வேலை சொல்றது மட்டும்தான் அவங்க வேலையாக இருக்கும். ஆக நிறைய சொத்து சுகம் சேர்க்கை, சுக வாழ்க்கை, தனக்கு கீழே நிறைய வேலையாட்கள் செய்ய வேலை செய்யக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக எட்டாம் இடம். எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், அசிங்க அவமான நஷ்டஸ்தானமாக இருந்தால் கூட மறைபொருள் ஞானம். இந்த மறைபொருள் ஞானங்கிறது அவ்வளோ ஒரு சின்ன விஷயம் கிடையாது. மறைபொருள் ஞானத்தை யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது. இந்த புதன் புத ஆதித்ய யோகம், சூரியனும் புதனும் இணைந்து எட்டாம் இடத்திலே வலுவாக இருந்த ஜாதகர், அதிலும் குறிப்பாக ரெண்டாம் இடத்து அதிபதியுடைய பார்வையும் பத்தாம் இடத்து அதிபதியுடைய பார்வையும் இந்த லக்னம் நாலு நான்காம் இடம் எட்டாம் இடத்தில் உள்ள புத ஆதித்ய யோகம் சூரியனும் புதனும் சேர்ந்த அமைப்பை இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் பார்வையிட்டால் அது மேலும் அது ராஜயோகமாக செயல்படும். ஆக எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் மறைபொருள் ஞானம், நம்மளாம் என்ன ஏதுன்னு சுத்திட்டு இருக்கும் பொழுது அவங்க அந்த ஈஸியாக அதுக்கான தெளிவான விளக்கத்தை சொல்லக்கூடியவர்கள், ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க. இப்போ நமக்கு தெரியாத சித்தர்களுடைய வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா மறைபொருளாக இருக்கும் இல்லையா, அவங்க வேற ஒரு உவமை மாதிரி எழுதியிருப்பாங்க, அதை முத தெளிவாக புரியாது, எடுத்துக்காட்டு மாரி புரியுவாங்க. அப்போ அந்த மறைபொருள் ஞானம், அதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை வெளிக்கொண்ட ஒருவர்கள் யார் அப்படின்னா இந்த புத ஆதித்ய யோகம் எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து அமைக்கக்கூடியவர்கள்லாம் மறைபொருள் ஞானத்தில் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. வெளிநாட்டு யோக வெளிநாடு சென்று நிறைய சம்பாதிக்கக்கூடியவர்களும் இந்த சூரியனும் புதனும் எட்டாம் இடத்திலே சேர்ந்து இரண்டு பத்து பதவிகளுடைய பார்வையோடு இருக்கும் பொழுது வெளிநாடு சென்று யோகத்தை அங்கிருந்து நிறைய பொன் பொருளை திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த ரெண்டாம் ஆனால் இந்த லக்னம் நான்காம் இடம் எட்டாம் இடம் இந்த அமைப்பு மிகச்சிறப்பான புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கும் எந்த லக்னமாக இருந்தாலும். கூடவே இரண்டாம் இடத்து லக்னத்துக்கு இரண்டாம் இடத்து அதிபதியும் பத்தாம் இடத்து அதிபதியும் பார்வை செய்யும்போது அது ராஜயோகமாக செயல்படும். இந்த அமைப்பு முதல் தரமான புத ஆதித்ய யோகம். இந்த புத ஆதித்ய யோகம் எந்த லக்னத்துக்கு சிறப்பு, எந்த இடத்துல முதல்ல எந்த இடத்துல இருந்தா சிறப்பு அப்படின்னா மிதுனத்துல மிதுனத்துல வந்து புதன் ஆட்சி, அங்க சூரியனும் புதனும் இணையும் போது அது வலுவான புத ஆதித்ய யோகம். அடுத்ததாக கன்னியில புதன் ஆட்சி பிளஸ் உச்சம், அங்க சூரியனும் புதன் இணையும் போது வலுவான புத ஆதித்ய யோகம். சிம்மத்துல சூரிய ஆட்சி, சிம்மத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சு இருக்கும் பொழுது அதுவும் வலுவான புத ஆதித்ய யோகம். மேஷத்துல மேஷத்துல சூரியன் உச்சம், அங்கே சூரியனும் புதனும் இணையும் பொழுது அதுவும் வலுவான புத ஆதித்ய யோகம். இந்த மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி இந்த இடங்களிலே புதன் சூரியன் இணைந்து புத ஆதித்ய யோகமாக இருந்து அந்த இடம் லக்னத்திற்கு ஒன்றாம் இடம், நான்காம் இடம், எட்டாம் இடமாக வந்தால் அது மிக மிக சிறப்பான ஒரு சக்கரவர்த்தியாக வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரி, லக்னமாக இந்த இவங்கெல்லாம் லக்னமாகவே மிதுனம், சிம்மம், கன்னி, மேஷம் இதெல்லாம் வந்து லக்னமாகவே இருந்து அவங்க அந்த புத ஆதித்ய யோகத்தில் இருக்கும் பொழுது அதுவும் மிகப்பெரிய ராஜயோகமாக செயல்படும். சரி, புதனும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சு இருந்து இதில் இருக்கிற ஒரு மைனஸ் என்னன்னா அவர்களுடைய தந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால அவங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் க கவனிக்க வேண்டும். ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம் இல்லையா, அந்த தந்தை ஸ்தானத்தை கவனிக்க வேண்டும். கவனித்து இந்த புத ஆதித்ய யோகம் இருக்கிற ஒரு ஜாதகருடைய தந்தையுடைய ஜாதகத்தை கவனிக்க வேண்டும். தந்தைக்கு சில சில ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இந்த புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறது. ஆக சூரிய திசையோ புத யோதித்திய புத ஆதித்ய யோகம் இருந்து அவருக்கு சூரிய திசையோ புதன் திசையோ நடைமுறைக்கு வரும்பொழுது ராஜயோக பலன்களை அனுபவிப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.